அத்தை அத்தை, என்னத்த டிஃபன் செய்றீங்களா? ஆமாப்பா ஜோதி, சாப்பிடலாம், இன்னும் கொஞ்ச நேரத்துல செஞ்சிடறேன், சரியா? என்னத்த டிஃபன் இன்னைக்கு? பாண்டிக்கு பூரினா ரொம்ப பிடிக்குமா, அதான் பூரி சுடலான்னு இருக்கேன் ஜோதி. சுட்டு எடுத்துட்டு வர அத்தை. பாண்டி மாமாக்கு பூரினா ரொம்ப பிடிக்குமா? அதை நம்ம கையாலே செய்வோம், செஞ்சு மாமாவை அசத்துவோம். அத்தை அத்தை. என்ன ஜோதி? அத்தை நானே பூரி சுடுறேன் அத்தை, பாண்டி மாமாக்காக. வேணாம் ஜோதி, நீ இந்த வேலையெல்லாம் செஞ்சு பழக்கம் கிடையாது, நானே சுட்டு எடுத்துட்டு வரேன். அத்தை அத்தை ப்ளீஸ் அத்தை, இந்த மாதிரி செஞ்சாதான் பாண்டி மாமாக்கு என்ன பிடிக்கும். நானே செய்யறேன் அத்தை, நீங்க போய் உட்காருங்க அத்தை. சரி ஜோதி, பார்த்து செய், சரியா? சரிங்க அத்தை, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். பாண்டி மாமா, இன்னைக்கு பூரி சுட்டு உங்களை அசத்துறேன் பாருங்க. ஆமா, பூரி எப்படி சுடுறது? அம்மா நமக்கு சொல்லி கொடுத்ததே இல்லையே, என்ன பண்ணலாம்? சரி சுடுவோம், நம்ம சுடுறதா பூரி. இதான் பூரி மாவு. இதை எடுத்து எண்ணெயில போட்டா பூரி ரெடி ஆயிரும். நீ சூப்பர் ரீ ஜோதி, எல்லாமே உனக்கு தெரியுது. சரி போடுவோம். எப்படியோ பூரியில ஆரம்பிச்சு மாமாவை மயக்கிடணும். இந்த பூரிய சாப்பிட்டு மாமா எப்படி என்ன பாராட்ட போறாரு? ஐயோ ஐயோ, நினைச்சாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நித்த நித்த நெல்லிச்சோறு நெய்மணிக்கும் கத்திரிக்கா, நேத்து வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதையா? என்னது கருகுன வாடை வர மாதிரி இருக்கு? ஐயையோ, பூரி கருகிருச்சே, என்ன பண்றது? ஐயையோ, போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. என்னடி ஜோதி இப்படி சொதப்பிட்ட? முதல்ல பூரியை எடு. ஐயையோ, இந்த பூரியை வேற கருக்கிட்டோமே, இப்ப மாமாக்கு என்ன செய்யறது? சரி கொண்டு போய் வைப்போம். ஜோதி ரெடியாமா? ஐயையோ, அத்தை வேற கூப்பிடுறாங்க, வேற வழியே இல்ல. இந்த வரேன். ஐயோ கடவுளே, என்னை எப்படியாவது காப்பாத்திரு. பாண்டி மாமா வேற பூரியை சாப்பிட்டு என்ன சொல்ல போறாரோ? போய் தான் ஆகணும் ஜோதி, வா.
அம்மா அம்மா, ரொம்ப பசிக்குதுமா, டிஃபன் ரெடியாமா?
ரெடிடா பாண்டி. ஜோதி, அந்த பூரி எடுத்துட்டு வாமா.
ஐ பூரியாமா, உன் கையால பூரி செஞ்சா சூப்பரா இருக்குமே. இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிட வேண்டியதான், சீக்கிரம் கொண்டு வர சொல்லு.
ஜோதி சீக்கிரம் வாமா. இந்த வந்துட்டேன். இந்தாங்க மாமா.
என்ன வெறும் தட்டை மட்டும் வைக்கிற? பூரியை வை, தட்டையா சாப்பிடுவோம்.
ஆமா, என் பூரிய பாத்தீங்கன்னா நீங்க தட்டை கூட சாப்பிடுவீங்க, என் பூரிய சாப்பிட மாட்டீங்க. அந்த நிலைமையில இருக்கு. ஐயோ ஐயோ, பயமா இருக்கே. இந்த வைக்கிறேன் மாமா.
எம்மா இது என்னதுமா?
ஏ ஜோதி, உன்னை பூரி சுட சொன்னா என்ன பண்ணி வச்சிருக்க? என்னத்த பூரி அத்த?
ஏ ஜோதி, இது உங்க ஊர்ல பூரியா? கருகி போன பொரியுமா இருக்கு, பூரிங்கிற.
மாமா மாமா, இது ராகி பூரி, சாப்பிட்டு பாருங்களேன், நல்லா இருக்கும்.
ராகி பூரியா? அப்படி நான் சாப்பிட்டது இல்லையே.
நீங்க சாப்பிட்டு பாருங்க மாமா.
சீ, இதெல்லாம் ஒரு பூரியா? அம்மா, என் வாயே கெட்டு போச்சுமா. என்னம்மா எவ்வளவு பசியோட வந்தேன், இவ்வளவு பேர் எதுக்குமா செய்ய சொன்னீங்க?
பாண்டி, ஜோதி தான்ப்பா ஆசையா உனக்கு செய்யறேன்னா. பாவம் சின்ன பிள்ளை, ஏதாவது தெரியாம செஞ்சிருப்பா. இரு, அம்மா சுட்டு எடுத்துட்டு வரவா?
ஐயோ வேணாம், எனக்கு பூரி ஆசையே வெறுத்துருச்சு. நான் வெளியவே போய் சாப்பிட்டுக்கிறேன். உங்களெல்லாம் இவ்வளவு பேர் செய்ய சொல்றீங்க பாருங்க, நான் வாரேன்.
மாமா, மாமா, நில்லுங்க மாமா, நான் வேணா ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரவா?
ஏம்மா சாமி, ஆளை விடு. பூரியே கருக்கி எடுத்துட்டு வந்த, இதுல வேற ஜூஸா? அதுல என்னத்த கலப்பியோ? நான் வரேன்ப்பா.
மாமா, மாமா, நில்லுங்க மாமா, நில்லுங்க மாமா. என்னம்மா ஜோதி இப்படி பண்ணிட்ட? நான் தான் சொன்னேன்ல உனக்கு இந்த வேலை செஞ்சு பழக்கம்னு. ஏமா சரி விடு, நான் போய் வேற செஞ்சு எடுத்துட்டு வரேன். நம்ம பூரி அவ்வளவு கேவலமாவா இருக்கு? ஜோதி, இந்த தடவை சொதப்பிட்ட, அடுத்த தடவை மாமாவை மயக்கிற மாதிரி ஏதாவது யோசிக்கணும்டி. சரி சரி, இந்த பூரியை நாய் கூட சாப்பிடாது, வா நம்ம போயிருவோம்.
பொன்வண்டு பொன்வண்டு, ஏ பொண்ணு, ஏ வண்டு, ஜாடி மாமை கூப்பிடுற காதுல விழுகுதான் பாரு.
என்னங்க மாமா என்ன கூப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க, என்ன விஷயம்?
அடியே பொன்வண்டு, உனக்காக மாமே ஆசையா ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன்டி.
அடியாத்தி, அப்படியா? என்னது அது?
நீயே கண்டுபிடி பொண்ணு, உனக்கு பிடிச்சது.
மாமா நீங்களே சொல்லுங்க மாமா, என்ன மாமா?
டொன்டொடைன், இங்க பாரு, ஐர மீனு.
ஐ மாமா, ஐர மீனா எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
அதாண்டி பொன்வண்டு, உனக்காக நானே ஆத்துல போய் புடிச்சேன்.
மாமா இன்னமும் என் மேல உங்களுக்கு பாசமே குறையல போங்க.
சரி சரி, எங்க அக்கா ஐர மீன் குழம்பு சூப்பரா வைக்கும், உனக்கு வச்சு தர சொல்றேன்.
சரிங்க மாமா.
எக்கோ எக்கோ எக்கோ.
என்னடா செல்லா, எதுக்கு கத்திட்டு இருக்க? என்ன விஷயம்?
எக்கா இங்க பாத்தியா, ஐர மீன் நானே புடிச்சிட்டு வந்தேன்க்கா. என் பொன்வண்டுக்கு ரொம்ப பிடிக்கும், குழம்பு வச்சு தாக்கா.
ஏன் மாமா, உங்க ஒரு பொண்டாட்டிக்கு குழம்பு பிடிக்கும்னா நீங்க வச்சு தரது?
தமிழு, என்ன இருந்தாலும் எங்க அக்கா வைக்கிற மாதிரி வருமா? எங்க அக்கா கை வண்ணம் அவ்வளவு அம்சமா இருக்கும்ல.
ஆமா அண்ணி, நானும் சாப்பிட்டுருக்கேன்ல உங்க குழம்ப, எவ்வளவு சூப்பரா இருக்கும். சாப்பிட்டு எவ்வளவு நாளாகுது, செத்த வச்சு கொடுங்க அண்ணி.
நல்ல குடும்பத்தோட ஓசியில திங்க வந்திருக்குங்க, இதுல எங்க அம்மா வேலை வாங்குதுங்க. சரிடா செல்லா, நான் வச்சு தரேன், இங்க மீனை கூடு.
இந்தாக்கா புடிக்கா.
அண்ணி அண்ணி அப்படியே கொஞ்சம் வறுவலும் சேர்த்து பண்ணிருங்க, கொஞ்சம் காரம் சாரமா.
சரி சரி பண்ணிடுறேன். தமிழே வாடி, அம்மா கொஞ்சம் உதவி செய். இதுங்களுக்கு நான் உதவி செய்யணுமா? இன்னைக்கு இந்த குழம்ப தின்னுட்டு இதுங்க என்ன ஆகுதுங்கன்னு மட்டும் பாரு. மாமா, உங்க பொண்டாட்டிக்கு வேற என்ன பிடிக்கும்னு சொல்லுங்க, சேர்த்து செய்யறேன்.
பரவாயில்லையே, என் மருமக எனக்காக எல்லாமே செய்யறாளே.
செய்யறேன் செய்யறேன், இன்னையோட உங்க கதையை முடிக்கிறேன்.
பொன்வண்டு பொன்வண்டு.
போங்க மாமா, எனக்கு வெக்கமா இருக்கு.
மீன் குழம்பா கேக்குது? மீன் குழம்பு அது காரம் சாரமா வச்சிருவோம். காரம் சாரமா கேட்டீங்களா? இந்த மிளகாத்தூள் இது போதுமா? இந்த காரம் போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? இன்னைக்கு இந்த மீன் குழம்பு சாப்பிட்டு புருஷனும் அந்த மொட்டையும் ஓட போதுங்க.
எம்மாடி தமிழ், மீன் குழம்பு ரெடியா? பசிக்குது தாயி, கொஞ்சம் சீக்கிரம் கொண்டா.
கொண்டு வரேன் கொண்டு வரேன். வரேன் மாமா. மீன் குழம்பு தானே ரெடி. இந்த வாரேன்.
தமிழு சீக்கிரம் வாமா, பசிக்குது.
ஆமா மாமா, எனக்கும் பசிக்குது.
இதோ வந்துட்டேன் மாமா.
வாடி மருமகளே, சோறு போடு, பசிக்குது அத்தைக்கு.
அப்பா, மீன் குழம்பு வாசனை தெருவே தூக்குதே. சீக்கிரம் சோறு எடுத்துட்டு வா தமிழு.
இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆளே தூக்க போகுது. இந்த எடுத்துட்டு வரேன் மாமா.
மருமகளே, பார்க்கவே சூப்பரா இருக்கு மருமகளே, வாயில எச்சி ஊறுது.
சாப்பிடுங்க அத்தை.
பொண்ணு சாப்பிடு சாப்பிடு.
நீங்களும் சாப்பிடுங்க மாமா. அடி பாதவத்தி, காரச்சாரமா கேட்டேன், அதுக்குன்னு இம்புட்டு காரமா? ஐயோ,
என்ன இம்புட்டு காரமா இருக்கு? ஐயோ, வெளிய சொன்னா கூட நாளை மீன் சமைச்சு தர மாட்டாங்களே, என்ன செய்யறது?
அத்தை மாமா என்னாச்சு, ஏன் அழுவுறீங்க?
அது ஒண்ணு இல்ல, பாச கண்ணீர், பாச கண்ணீர். ஐயோ பாதகத்தி.
ஆமா தமிழு, எங்களுக்காக எவ்வளவு சமைச்சு கொடுத்துருக்க, அதுக்குதான் கண்ணுல இருந்து ஆனந்த கண்ணீர் வருது. ஏன் பொண்ணு?
யோ சொட்ட, பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு வேணாம். எம்புட்டு காரம் உன் அக்கா அம்மாவை போட்டு வச்சிருக்கா. ஐயோ
உங்களுக்காக தானே சமைக்கிறேன் அத்தை மாமா. சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. இன்னும் கொஞ்சம் குழம்பு ஊத்தவா? ஐயோ வேணாம் வேணாம்.
வேணாம் தமிழு வேணாம்.
சரி சரி, நல்லா சாப்பிடுங்க. வேணுங்கிறத கேளுங்க.
ஐயோ, காரம் தாங்க முடியலையே. தமிழ், அத்தைக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டு வாடி.
தண்ணி இருக்கு, ஆனா தர மாட்டேன்.
ஏண்டி தமிழு?
அப்புறம் நீங்க தண்ணியே குடிச்சிட்டா என் சாதத்தை யார் சாப்பிடுவா? நல்லா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தண்ணி குடிங்க. சாப்பிட்டு தான் எந்திரிக்கணும்.
ஏ தமிழ் தமிழ் நில்லுடி. ஐயோ காரம் தாங்க முடியலையே. யோ சொட்ட, உன்னை நம்பி சொன்னேன் பாரு.
அடியே மொட்டை, உனக்காக மீன் வாங்கிட்டு வந்தா என் வயித்துக்கு கேடு வந்துரும் போலயே.
என்னங்க, ஏங்க ரொம்ப சோகமா உட்காந்துருக்கீங்க?
அதெல்லாம் ஒண்ணு இல்லடி தமிழ்.
இல்லையே, ஏதோ உங்க முகம் வாடி போயிருக்கே, என்னாச்சு?
முகம் வாடல, வயிறு தான் வாடி போயிருக்கு.
என்னங்க சொல்றீங்க, வயிறு வாடி போயிருக்கா?
ஆமாண்டி தமிழ், ரொம்ப பசிக்குதுடி. காலையில இருந்து ஒன்னும் சாப்பிடல.
ஏங்க எதுவும் சாப்பிடல? ஏன் வீட்ல எதுவும் சமைக்கலையா?
அதை ஏன்டி கேக்குற? அந்த ஜோதி இருக்கா பாரு, எனக்கு சமைச்சு தரேன்னு சொல்லி பூரிங்கிற பேர்ல கருகி போன அப்பளத்தை ஒண்ணு சுட்டு தந்தா. கேவலமா இருந்துச்சு, வாந்தியே வந்துச்சு, துப்பிட்டு வந்துட்டேன்.
அச்சோ, அவளையே உங்க அம்மா சமைக்க விட்டாங்க. உங்க அம்மா தான் நல்லா சமைப்பாங்களே.
எங்க அவதான் எங்க அம்மாட்ட பேசி பேசி மயக்கி மயக்கி எல்லா வேலையும் செய்யறாளே. எனக்கு சுத்தமா பிடிக்கல. எப்படா அவங்க அம்மா ஊர்ல இருந்து வந்து கூட்டிட்டு போவாங்கன்னு இருக்கு. ஏன் தமிழ், ஜோதி எங்க வீட்டுல இருக்கிறது உனக்கு தெரியும்ல, உனக்கு எதுவும் சங்கடமா இருக்கா?
எனக்கு என்னங்க சங்கடம்? எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு. யார் வந்து இருந்தாலும் நீங்க தமிழை தவிர யாரையும் நெருங்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும்.
என் தமிழ் தங்கத்துக்கு இவ்வளவு தெரியுமா என்னை பத்தி? இப்பதான் பசி வயிறு கிள்ளுது, அது உனக்கு தெரியுமா?
அதுவும் தான் எனக்கு தெரியும். அதனாலதான் உங்களுக்கு ஒண்ணு கொண்டு வந்திருக்கேன்.
என்னடி தமிழு?
இந்தோ இதான்.
ஆ, வாசனை மூக்க தொலைக்குதே. மீன் குழம்பு தானே?
ஆமாங்க, ஐர மீன் குழம்பு. எங்க மாமா மீன் பிடிச்சிட்டு வந்தாரா, மீன் குழம்பு வச்சுச்சு எங்க ஆத்தா. நானும் சேர்ந்து வச்சேன். சாப்பிடுங்க.
நீ ஏன் ஊட்டி விடு தமிழு.
சரி சரி, இந்தாங்க சாப்பிடுங்க. ஐயோ, ஏங்க அழுவுறீங்க? உரைக்குதா? காரமா இருக்குதா?
அதெல்லாம் இல்லடி தமிழு.
அப்புறம் ஏங்க அழுவுறீங்க?
என் தமிழ் எவ்வளவு பாசமா இருக்கா என் மேல. எனக்கு பசிக்குதுன்னு கூட தெரியாது, ஆனா எனக்காக சோறு கொண்டு வந்து குடுக்குறா பாரு. எவ்வளவு பாசக்காரி நீ. நான் கொடுத்து வச்சவன் தமிழு.
அதானா, நான் என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேங்க.
என்னடி பயம்?
அது ஒண்ணும் இல்லைங்க, எங்க மாமா எங்க மொட்டை அத்தைக்கு சமைக்க சொன்னாரு. எல்லா வேலையும் என்னையும் எங்க ஆத்தாயும் வாங்கினாரா, அதனால கோவத்துல நான் மிளகாத்தூளை கலந்து விட்டேன் குழம்புல. ரெண்டு பேரும் ஒரே அழுக, ஆனா வெளியே சொல்லல.
அடிப்பாவி, நீ இந்த வேலையெல்லாம் பாக்குறியா கள்ளி?
நீங்களும் ஏதாவது வம்பு பண்ணீங்க, சாப்பாட்டுல மிளகாத்தூளை கலந்து விட்டுருவேன்.
என் தமிழு மிளகாத்தூளை கலந்தாலும் எனக்கு தேனா இனிக்கும்.
இனிக்கும் இனிக்கும், சாப்பிடுங்க முதல்ல.